Vijay அவர்களை ஒற்றை நம்பிக்கையாக கொண்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைய வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மனமார்ந்த வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். உங்களுக்கு ஒரு கரகோஷங்களை கொடுக்கிறோம். ஏன் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கேள்வி மட்டும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பல பேர் இணைஞ்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட கேட்பாங்க, சரிதானே? கேட்கறாங்களா? நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா கேட்பாங்க, ஏன் தமிழக வெற்றி கழகம்? தமிழ்நாட்டுல பல கட்சிகள் இருக்கு, அப்படி எதுக்கு புதிதாக ஒரு கட்சி, தளபதி எதற்கு கட்சி துவங்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு இந்தியாவில் கட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர அரசியல் அடிப்படை மாற்றம் என்பது நடக்கவே இல்லை. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் காலூன்றியதற்கு காரணம் ஆட்சி மாற்றத்திற்கு அல்ல, அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக. அரசியல் அப்படின்னாலே மக்கள் பணி, மக்கள் சேவை, இதுதான் அடிப்படை அரசியல். கடைசியாக நம்ம பார்த்த ஒரு அழகான ஒரு அரசியல் மக்கள் தலைவன் ஐயா காமராஜர். அதற்கு பிறகு இப்ப வர ஒரு நல்ல அரசியல் தலைவரை நம்ம பார்க்கவே இல்லை. இன்றைக்கு 2025 இந்த நாள் கணக்குக்கு பாத்தீங்கன்னா அரசியல் என்பது வியாபாரம் ஆயிடுச்சு. மக்களாட்சி அப்படின்னு ஒரு பேர் கேள்விப்பட்டீங்க இல்லையா? மக்களாட்சி மக்களாட்சி அப்படின்னு மக்களே மக்களுக்காக மக்களிடமிருந்து ஒருவரை தேர்ந்தெடுத்து மக்களுக்காக வேலை செய்வது மக்களாட்சி. இப்படிதான் நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம், நினைச்சிருக்கோம். ஆனா அந்த டெபினிஷனை மாத்தி ஒரு குடும்பம் ஒரு குடும்பத்திற்காக குடும்பத்திலிருந்து ஒருவரை தேர்ந்தெடுத்து தன்னுடைய குடும்பத்தை வளர்ப்பதற்காக ஆட்சி செய்வதை மக்களாட்சி என்று சொல்லி இந்த தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது. அந்த நிலையை மாற்றுவதற்காக தான் தளபதி இன்னைக்கு களத்தில் வந்திருக்காரு. நம்ம வந்து சொல்றாங்க 70 ஆண்டுகளாக தமிழகத்தை திமுக வளர்த்தது அப்படின்னு சொல்றாங்க. நான் ரொம்ப நல்லா டீப்பா பார்த்தப்பதான் தெரியுது, திமுக 70 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை வளர்க்கவில்லை. அது பாத்தீங்கன்னா இந்த சினிமா துறை இருக்குல்ல, அது துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கையில இருக்கு. முதல்வருடைய மனைவி பேர்ல ஹலோ ஸ்பிரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தண்ணி கம்பெனி இருக்கு. முதல்வருடைய மருமகன் சபரீசன் அவருடைய பேர்ல நம்மளுடைய ரியல் எஸ்டேட் ஜி ஸ்கொயர் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் கிட்டத்தட்ட சென்னை, மதுரையில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் அவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். இனி கன்னியாகுமரி மட்டும் தான் வரணும், வந்துருவாங்க, வெகு விரைவில் வந்துருவாங்க. பத்தாவதுக்கு இத்தனை நாட்கள் இவர்கள் தரையில தான் ஊழல் பண்ணாங்க, வானத்துக்கு போயிட்டாங்க, விண்வெளிக்கே போயிட்டாங்க. வானம் அப்படின்ற ஒரு கம்பெனிய துவங்கிருக்காங்க ஸ்பேஸ்ல. துவங்கினது மட்டும் இல்லாம சட்டசபையில அதுக்கு நிதி ஒதுக்கி இருக்காங்க, பல நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஊழல். இது பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்களும் ஒரே ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த இது வந்து மிக மோசமான ஒரு நிலை. 200 ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சதை நம்ம சொல்லி போராட்டம் பண்ணி கஷ்டப்பட்டு நம்ம சுதந்திரத்தை வாங்கணும். ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு நாம் அடிமைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்கும். வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றாங்கல்ல, 70 ஆண்டுகளாக இவருடைய வளர்ச்சி என்ன தெரியுமா? 1000 ரூபாய்க்கு தமிழ்நாட்டு பெண்களை கையேந்த வைத்ததுதான் இந்த திமுகவுடைய வளர்ச்சி. சொல்லுங்க, 1000 ரூபாய்க்கு கையேந்தக்கூடிய நிலையை கொண்டு வந்தது யார்? இவங்க கடைசியாக இப்போ 2026 தமிழ்நாட்டை வெல்வதற்கு இவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த 1000 ரூபாயும் ஃப்ரீ பஸ்ஸும். இந்த ரெண்டே ரெண்டு ஆயுதம் தான். இதை நம்பிதான் இவங்க இந்த 2026 தேர்தலை எதிர்கொள்ள போறாங்க. நீங்க ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஐயா முதல்வர் அவர்கள் ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு. அது மாத்தி ஓரணியில் ஒரு குடும்பம்னு வைக்கலாம். அதுதான் அந்த திட்டத்திற்கு சரியாக இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா உங்களை தேடி ஸ்டாலின் ஒரு திட்டம், அது அரசு திட்டமா இருக்கு. பாருங்க, ஒரு கட்சி தன்னுடைய தேர்தல் பரப்புரையை அரசு செலவுல அரசு திட்டத்துல செய்யுது. இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் நம்ம அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது. ஆனா இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழல். உண்மையை சொல்ல போனா இன்னைக்கு நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழல் தான். எதிர்த்து கேட்டோம் அப்படின்னா நம்ம மீது வழக்கு பாயும். நேற்றைக்கு குளச்சல் பகுதியில நம்முடைய மத்திய மாவட்ட தோழர்கள் போராடுறாங்க, மீனவ மக்களுக்காக அனுமதி பெற்று போராடுறாங்க, அவர்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. பாருங்க, இதே காவல்துறைக்கு நம்ம எச்சரிக்கிறோம், 2026 நம்ம வருவோம் பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு மத்திய சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு 80 வயது பாட்டியை வந்து 2 காவல்துறையினர் மிதித்தே கொண்டாங்க. ஆனா நம்ம வந்து கேட்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கும். தமிழக வெற்றிகளும் நம்முடைய தோழர்கள் களத்துல நின்று போராடுறாங்க. அப்ப இதற்கெல்லாம் மாற்று என்னன்னா ஒரே ஒண்ணு, அதிகாரம் நம்ம கையில வரணும். அதிகாரம் நம்ம கையில வந்தா மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டை நம்ம மாற்ற முடியும். 2026 எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மனுஷன் வந்திருக்காரு. இப்ப நிறைய பேர் கட்சியில இணையுறீங்க, ஆனா என்னன்னா அடுத்த கட்டமா களத்துல இறங்கி வேலை செய்யணும். சரிதானே? எத்தனை பேர் வேலை செய்வதற்கு தயாரா இருக்கீங்க? கைதுங்க.
எல்லாரும் செய்வோங்க.
உண்மையிலேயா கைதுங்க, நல்லா கைதுங்க இந்த மக்களுக்காக.
உண்மை. எந்த வேலை வரணுமோ வரல.
கண்டிப்பாக. ஏன்னா அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கனால
கள்ள வேலை வரக்கூடாது, உண்மையான வேலை வர.
புரியல.
கள்ள வேலைகள்லாம் வரக்கூடாது, உண்மையான வேலை.
கண்டிப்பா கண்டிப்பாக ஜெயிச்சிருவார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தா ஜெயிக்க முடியாது. களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 6 மாத காலம் தான் இருக்கு. இந்த டிசம்பர் வந்ததுனாலே எலெக்ஷன் தொடங்கிடும். அதன் பின்பு நமக்கு வேலை பார்க்கறதுக்கு, மக்களை சந்திக்கிறதுக்கு நேரம் பத்தாது. அதுல வந்திருக்க ஒவ்வொருவரும் நீங்க என்ன பண்ணணும்னா உங்க வீட்டுல இருக்கவங்கள இணைங்க. நாளைக்கு அந்த செயலி வருது, அது வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப எளிமையா இருக்கும். எல்லாருமே மொபைல் ஆப் வச்சு முதல் வேலை உறுப்பினர் சேர்க்கை. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அதுதான் பண்ணிட்டு இருக்கு. தெரு தெருவா போய் வீட்டுல போய் அவங்க வலுக்கட்டாயமாக ரவுடிசம் பண்றாங்க. அவங்க செய்வது வந்து உறுப்பினர் சேர்க்கலாம் கிடையாது, கட்ட பஞ்சாயத்து செய்து உறுப்பினர் சேர்க்கை பண்றாங்க. சமீபத்தில் ஒரு காணொலி பார்த்திருப்பீங்க இல்லையா? ஒரு எம்எல்ஏ கேள்வி கேட்டதுக்கு கெட்ட வார்த்தை போட்டு பேசுறாரு, அப்பட்டமாக கெட்ட வார்த்தை போட்டு பேசுறாரு. தைரியம் என்ன அப்படின்னா அடுத்த தேர்தல் என்ன பண்ணிடலாம், பொங்கலுக்கு ஒரு 2000, மாதம் மாதம் பெண்களுக்கு ஒரு 2000 கொடுத்து ஓட்டு வாங்கலாம் நினைக்கிறாங்க. நான் சொல்றேன் இந்த இடத்துல, தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அமைக்காது என்பதை நான் இந்த இடத்துல நான் சொல்றேன். நான் எப்படியாவது தன்னுடைய மகனையும் பேரனையும் முதலமைச்சர் ஆக்கிடலாம் நினைக்கிறாரு. அது தளபதி விஜய் இருக்கிற நடக்கவே நடக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒட்டுமொத்த மக்களும் தளபதி விஜய் கிட்ட இருக்காங்க. நீங்க சமீபத்துல பாருங்க, நம்ம பிஜேபி எதிர்க்கணும். திமுகவுடைய கொள்கை பாசிசத்தை எதிர்ப்பது. இப்ப நீங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா அவங்க பிஜேபி விமர்சனம் பண்ணதை விட்டாங்க. அவங்க மொத்த பேரோட போக்கஸும் தளபதி விஜய். பத்தாததுக்கு நம்ம அண்ணன் சீமான வர இறக்கிருக்காரு. 2 தினங்களா பாத்தீங்கன்னா நம்ம அவரையெல்லாம் விமர்சனம் பண்ணவே இல்லை. என்ன இருந்தாலும் அவர் ஒரு தமிழர், இந்த மண்ணுக்காக பல விஷயங்களை பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு அவர் அரசியல் புரோக்கரா இருக்கிறார் சீமான். சொல்றேன் சீமானுக்கு அடுத்த தேர்தல் 2020 கட்சியா இருக்காரு, நான் எழுதி தரேன். அதுக்கு காரணம் தளபதி அண்ணன். பாருங்க, பிச்சை காசுக்காக இன்னைக்கு தளபதி விமர்சனம் பண்றாரு. இது வந்து இன துரோகம். உண்மையிலே சொல்றேன், சீமான் செய்வது வந்து இன துரோகம். அவரால் நம்ம விமர்சனம் பண்ணவே இல்லை எங்கேயுமே. தளபதி எங்கேயாவது ஒரு வார்த்தை வந்து பேசியிருக்காரா? ஆனா காசு வாங்கிட்டு இந்த கேவலமான வேலையை செய்றாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு, ஒட்டுமொத்த யூடியூப், ஒட்டுமொத்த மீடியா எல்லாம் தமிழ் தளபதிக்காக இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்கள் அவங்க கூட இருக்காங்க, அவ்வளவுதான். அயோக்கியத்தனம் பண்றவங்க, அநியாயம் பண்றவங்க திமுக கூட நின்று தளபதி எதுக்குறான். ஒட்டுமொத்த மக்களும், முக்கியமாக அடித்தட்டில் இருக்கக்கூடிய பாட்டாளி சாதாரண மக்கள், தினம் வேலைக்கு போகக்கூடிய சாதாரண மக்கள் தளபதி பக்கத்தில் இருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். அது 2026ல தளபதியை வெற்றி பெற வைக்கணும்னா நீங்க களத்துல வரணும். நிறைய பொறுப்புகள் இருக்கு. அந்த பொறுப்புகள்லாம் நீங்களா வாலண்டரா எடுங்க. இனி அணிகள் இருக்கு, இளைஞர் அணி இருக்கு, இன்னும் மாணவர் அணிகள் இருக்கு, தொண்டர் அணி இருக்கு. பொறுப்புகளை நீங்க வாங்க. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நேரத்தை ஒதுக்குங்க. இப்ப நீங்க பல பேர் பயப்படுறது என்ன தெரியுமா? கட்சியில பொறுப்பு போடுறேன்னு சொன்னா ஐயோ இவங்க என்னன்னா டெய்லி கூடுவாங்க, மீட்டிங்னா கூடுவாங்க, அந்த பயம் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு தொழில் இருக்கு, எல்லாருக்கும் வேலை இருக்கு, ஃப்ரீயா இருப்பீங்க இல்லையா? அந்த ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ ஒரு 10 நிமிடமோ தளபதிக்காண்டியும் இந்த தமிழக வெற்றி களத்துக்கு வேண்டி நீங்க நினைச்சா போதும், வேலை செஞ்சா போதும். ஏன்னா கட்சியில் இணைந்தால் மட்டும் தளபதி வெற்றி பெற மாட்டாரு. ஒவ்வொருவருடைய உழைப்பு வேணும். பூத் வைஸ் நம்ம வேலை பார்க்கணும், களத்துல இறங்கி நம்ம வேலை பார்க்கணும். ஊர்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம தட்டி கேட்கணும். இளைஞர்கள் ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அழகான ஒரு விஷத்தை பரப்பி விட்டுருக்காங்க. போராட்டம் செய்வதை பொறுக்கித்தனம் என்று இந்த திராவிட கட்சிகள் உருவாக்கி வச்சிருக்கு. போராட்டம் பண்ணீங்கன்னா வழக்கு போட்டுருவாங்க. இதுக்கு பயந்தே போராட்டம் செய்வதில்லை. இந்த தலைமுறை பெற்றோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயோ அரசியலா வேண்டாம், இப்ப நான் இங்க பேசுறேன்னா எங்க வீட்டுல டிஃபன் சாப்பாடு தந்து போய் அரசியல் கட்சியில பேசிட்டு அனுப்பல. எல்லா வீட்லயும் சொல்றது அரசியல் வந்து நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, வழக்கு போட்டுருவாங்க. அந்த நிலை.